அனைவருக்கும் வணக்கம். அதாவது கவர்மெண்ட் நலத்திட்டங்கள் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவதற்காக மட்டும்தான் உருவாக்குறாங்க. நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். தெரிஞ்சுக்காத காரணம் என்னன்னா, எல்லாருமே அதை வந்து முறையான ஆவணங்களை கொடுத்து முறைப்படி அதை படிப்படியாக தான் செய்ய முடியும். இப்போ எல்லாருமே வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போய் தான் நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கும்போது இதற்காக நாலு நாள் அஞ்சு நாள் அலையணும். கவர்மெண்ட் திட்டத்துக்கு எந்தெந்த அதிகாரியை பார்க்கணும், என்னென்ன மனு கொடுக்கணும், அதுக்கான ஆவணம் என்னென்ன வேணும், இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கிடையாது. அப்போ இதை வந்து நம்ம அன்னை விஜேஸ் மக்கள் அறக்கட்டளை மூலமாக தமிழக ஜனநாயக மக்கள் மீட்பு குழு மூலமாக உங்களுக்கு வந்து விழிப்புணர்வு படுத்தி நாங்களே வந்து ஃபார்மாலிட்டி எந்தெந்த திட்டத்துக்கு கவர்மெண்ட் திட்டத்துக்கு எது எதை கொடுக்கணும் அது எல்லாமே நாங்கள் உங்கள் கூட இருந்து நாங்கள் ஏற்படுத்தி தரோம். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் திட்டத்தையும் நீங்கள் தெரிஞ்சு கொண்டால் மட்டும்தான் உங்களோட இன்றைய வாழ்க்கையை மாற்றி நீங்கள் ஒரு பத்து சதவீத வளர்ச்சி அடைய முடியும். ஒரு ஒரு வீட்டில் உங்களுக்கு கெட்டதுன்னா அன்னைக்கு மருத்துவ காப்பீடு திட்டம், இப்படி ஒரு ஒரு தொழில் பண்ணால் அதுக்கு ஒரு திட்டம், இப்படி ஒவ்வொரு திட்டங்களும் நம்ம உள்ளே இருக்குது. ஆனால் அந்த திட்டத்துக்கான செயல்பாடை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய பேர் ஃபோன் எல்லாத்துக்குமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம தேவையில்லாத எத்தனையோ விஷயங்களை சர்ச் பண்ணுறோம். ஆனால் கவர்மெண்ட் நலத்திட்டங்களை அனைவரும் சர்ச் பண்ணி வச்சுக்கிட்டா மட்டும்தான் தப்படி போக முடியும். ஆனால் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் பணம் முக்கியம். அதனால் இதை தொடர்ந்து நாங்கள் உங்கள்கிட்ட விழிப்புணர்வு படுத்துகிறோம். இதை தெரிந்து கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்து ஊருக்கு எல்லாத்துக்கும் இதை விழிப்புணர்வு படுத்துங்க. தெரிஞ்சுக்குள்ள வந்து ஆர்வம் இல்லாமல் இருக்காங்க. உங்களுக்காக ஏழை எளிய மக்களுக்காக தெரிய பயன்படுத்தப்படுறது தான் அந்த கவர்மெண்ட் நலத்திட்டம். அதனால் இதுக்குள்ள ஆவணங்களை கொடுத்து சரியாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு நாங்கள் அன்னை விஜேஸ் மக்கள் அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.